ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூப்களாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் அநேக காரியங்களுக்காக நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நாம் சில நேரங்களிலே காத்திருக்கிறதுனாலே, நாங்கள் தாமதிக்கிறதுனாலே மனவடி உண்டாகி சோர்வு உண்டாகி ஒரு நம்பிக்கை இழந்த தன்மைக்குள்ளாக நாம் அநேகர் கடந்து போகிறது உண்டு. ஆனால் நாம் எந்த காரியங்களை குறித்து நம்ம இலக்கை அடைந்து கொள்ள வேண்டும் என்று காத்திருக்கிறோமோ அந்த காத்திருக்கிற காரியத்தை தேவனை நம்பி காத்திருப்போமா இருந்தால் அவர் சகலவற்றையும் வாய்க்க பண்ணி என்னை உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். எனவே சங்கீதக்காரன் சங்கீதங்களின் புத்தகத்திலே 31ஆம் சங்கீதம் 24ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்க எல்லாரும் திடமனதாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இப்ப நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கிறாங்க எல்லாரும் திடமனதாய் இருக்கணும். தேவன் என் வாழ்க்கையில காரியங்களை வாய்க்க பண்ணுவார். தேவன் என் இலக்கை அடைந்து கொள்ள எனக்கு உதவி செய்வார். தேவன் என்னை மேன்மைப்படுத்துவார். இதுவரை நான் காத்திருந்த சகலவற்றிலும் தேவன் எனக்கு நன்மைகளை உண்டாக்குவார் என்று தேவ பிள்ளைகளாகி நாங்கள் காத்திருக்கணும். எப்படி என்று சொன்னால் திடமனதாக நம்பிக்கையோடு காத்திருக்கணும். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் சில நேரங்களிலே காத்திருக்கிற காரியம் வாய்க்காத போது, தாமதிக்கிற போது நாங்கள் நம்பிக்கை இழந்து போகிறோம். நம்ம எதிர்பார்ப்புகள் உடைக்கப்படுகிறது. இது நடக்குமா, கிடைக்குமா, கிடைக்காதா, இது சாத்தியப்படுமா என்று என் வாழ்க்கையில திடமனதை விட்டு நாங்கள் விலகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் நீங்கள் எந்த காரியத்தைக்காய் காத்திருக்கிறீர்களோ, எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ அந்த காரியத்தை கர்த்தருக்குள்ளாய் காத்திருப்பீர்களா இருந்தால் அவர் காரியங்களை வாய்க்க பண்ணி உங்களுடைய இலக்கை அடைந்து கொள்ள அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே நாங்கள் சூழ்நிலைகளை பார்த்து திகைக்க கூடாது, சூழ்நிலைகளை பார்த்து நாம் சோர்ந்து போகக்கூடாது. பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் திடமனதாய் காத்திருக்கிற போது, திட நம்பிக்கையோடு காத்திருக்கிற போது, திட மனதோடு நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிற போது கர்த்தர் சகலவற்றை வாய்க்க பண்ணி அவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏன்னா அந்த உலகத்தில் தேவனை போல நன்மை செய்கிற யாரும் இல்லை, தேவனை போல உயர்த்துகிற தெய்வம் யாரும் இல்லை, இந்த தேவனை போல மேன்மைப்படுத்துகிற தெய்வம் யாரும் இல்லை. அவர் இல்லாததை இருக்கிற போல் அழைத்து ஆசீர்வதிக்கிற ஒரே கடவுள் என்று சொன்னால் அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. எனவேதான் ஆபகூக்கில் 3ஆம் அதிகாரம் சொல்லுகிறார், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் திராட்சை பலனற்று போனாலும், பாருங்க அவர் சொல்ல எதுதான் என் வாழ்க்கையை இழந்து போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் உடைக்கப்பட்ட சூழ்நிலைகளை கடந்து போகிறீர்களா? இல்ல நம்பிக்கை தளர்ந்த நிலையிலே கடந்து போய் கொண்டு இருக்கிறீர்களா? ஒரு நம்பிக்கையோடு இருங்க, திடமனதாயிருங்க. கர்த்தர் என் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தரின் இலக்கை அடைந்து கொள்ள எனக்கு உதவி செய்வார். நான் எதை இழந்து போனாலும், எது என்னை விட்டு விலகி போனாலும், எது என்னை விட்டு தூரமாய் போனாலும் விலகாத கர்த்தர் என்னோடு உங்களோடு கூட இருந்து அவர் நடத்தி செல்ல உண்மை உள்ளவராய் இருக்கிறார். திடமனதாய் இருப்போம் என்றால் அவர் நிச்சயமாய் தேவனுக்குள் மகிழ்ந்து களிகூர எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். சொல்ல எதுதான் என் வாழ்க்கையில இழந்து போனாலும் என்னுடைய மகிழ்ச்சி என் தேவன், என்னுடைய நம்பிக்கை என் தேவன், என்னுடைய எதிர்பார்ப்பு என் தேவன். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அந்த காரியம் குறித்து திடமனதாயிருங்க. தேவன் என் வீட்டை கட்டுவார், தேவன் என்னுடைய கடன் பிரச்சனை விடுதலை கொடுப்பார், தேவனின் விடுதலை வியாதியின் விடுதலை தருவார். எனவே திடமனதாய் காத்திருக்கிற போது உங்கள் இலக்கை அடைந்து கொள்ள தேவன் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராயிருந்தாலும், ஒருவேளை நீங்கள் சோர்வுள்ள மனப்பான்மையோடு இருக்கலாம், ஒருவேளை தளர்ந்து போன நம்பிக்கையோடு இருக்கலாம், ஒருவேளை பலனற்று இது என்ன எனக்கு வாய்க்குமா நிலையோடு இருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் திடமனதாய் இருங்க, கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நீங்கள் எந்த நம்பிக்கையோடு, எந்த எதிர்பார்ப்போடு, எந்த ஏக்கத்தோடு நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறீர்களோ, திடமனதாய் இருந்தால் நீங்கள் விரும்புகிற காரியத்தை தேவன் செய்து முடித்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். சில நேரம் நான் நம்புகிற காரியம் நடக்காமல் போனது போல தெரியலாம், ஆனால் திடமனதாய் இருந்து பாருங்க, நிச்சயமாய் உண்மையாய் தேவன் வாய்க்க பண்ணி உயர்த்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தளர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, பலனற்று போகாதீங்க, நம்பிக்கை இழந்து போகாதீங்க. எந்த இலக்கை அடைந்து கொள்ளணும் திடமனதாய் இருங்க, கர்த்தர் நிச்சயமாய் வாய்க்கப்படுவார். எனவே இந்த வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாராய் இருந்தாலும், ஒருவேளை நீங்க நம்பிக்கை இழந்த சூழ்நிலை இருக்கலாம், ஒருவேளை பலனற்ற சூழ்நிலை இருக்கலாம், ஒருவேளை நீங்க தோல்வி மனப்பான்மையோடு கூட இருக்கலாம், ஒருவேளை இது எனக்கு வாய்க்குமா வாய்க்காத என்று போராடி கொண்டு இருக்கலாம். சில நேரங்கள் அடி மேல் அடி விழுந்து இருக்கலாம், இழப்புகள் மேல் இழப்புகளை சந்தித்திருக்கலாம், தோல்விகள் மேல் தோல்விகளை சந்தித்திருக்கலாம். இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் திடமனதாயிருங்க, தேவனுக்கு திடமனதாயிருங்க. நீங்கள் காத்திருக்கிறதை கர்த்தர் வாய்க்க பண்ணி ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி பாருங்கள், அவர்களுடைய வாழ்வில் மாற்றத்தை கொடுத்து உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எதுவும் இழந்து போனாலும் நாம் தேவனை இழந்து போகாத உறுதியாய் பற்றி கொண்டு திடமனதாய் இருப்போம். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ண வல்லமுள்ளவராய் இருக்கிறார். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையிலும் தகப்பனே, இந்த வேளையிலும் சமூகத்திலே வருகிறோம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாரா இருந்தாலும் ஆண்டவரே, பலனற்று நம்பிக்கை இழந்து சோர்வு மனப்பான்மையோடு கூட இது வாய்க்குமா வாய்க்காதா, கிடைக்குமா கிடைக்காத நம்பிக்கை இழந்தவர்களாய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தருக்குள் திடமனதாய் காத்திருந்த வார்த்தையின்படி திடமனதாய் காத்திருந்த இலக்கை அடைந்து கொள்ள, திடமனதாய் காத்திருந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க, திடமனதாய் காத்திருந்த சுகத்தை விடுதலையை பெற்றுக்கொள்ள நீர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எல்லா பலவீனத்தின் ஆவிகள் விலகட்டும், எல்லா சோர்வின் ஆவிகள் விலகட்டும், எல்லா அவிசுவாச ஆவிகள் விலகட்டும். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் யாவரையும் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் உம்முடைய காத்திருக்கிறார்களோ திடமனதாய் இன்று முதல் காத்திருக்க ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் நீங்கள் கிரியை செய்து ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, திடமனதாய் காத்திருங்க, கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். God bless you.